உங்க வாழ்க்கையில முருகப்பெருமான் எந்த அளவுக்கு வந்து இடம் பிடித்திருக்கிறார்?
முத்தான முத்துக்குமரா முருகையா வா வா வா.
SA College of Arts and Science, நல்லொழுக்கம் நிறைந்த நவீன கல்வி. More details, sacas.ac.in.
Murugar வழிபாடே செய்யாம கூட விட்டுட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் இந்த 6 நாள் சஷ்டி விரதம் இருந்தாங்கன்னா இழந்தது எல்லாமே திரும்ப அவங்களுக்கு பெருசா கிடைக்கும். அறுபடை வீட்டுக்கு நான் போயிட்டு வரணும், என்னோட வாழ்நாள்ல ஒரு தடவையாவது, அது எனக்கு எப்பதான் கிடைக்கும் அந்த பாக்கியம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்களே, அவங்க இந்த 6 நாள் சஷ்டி விரதம் மேற்கொண்டா அதுக்கான பிரார்த்தம் கிடைக்க ஆரம்பிக்கும். லைஃபே முடியிற ஸ்டேஜில் நீங்க நிக்கிறீங்க உங்களோட லைஃப் அப்படின்னா இந்த 6 நாள் விரதம் கடுமையாக அவங்க இருக்கும் போது கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய மேஜிக் வந்து நடக்கும். முருகா நீ உன்ன மாதிரியே எனக்கு வந்து ஒரு வரன் வரணும், உன்ன மாதிரியே ஒரு குரூம் கிடைக்கணும் அப்படிலாம் நினைக்கிறவங்க கண்டிப்பா இந்த 6 நாள் வந்து முருகரை மட்டும் மனசுல நினைச்சிட்டு விரதம் இருந்தா அவரை மாதிரியே வந்து அவங்களுக்கு ஒரு வரன் வந்து கிடைக்கும்.
12 ராசிக்காரர்களுக்கும் இந்த வரக்கூடிய இந்த சஷ்டி விரதம் என்ன ஒரு மெசேஜ் கொடுக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம்.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லோருமே வந்து இந்த சஷ்டி விரதத்தை, மகா சஷ்டி விரதத்தை நோக்கிய ஒரு பயணத்தை வந்து மேற்கொண்டுட்டு இருக்கோம். எப்பவுமே பிள்ளையார் சொல்லி போட்டோம்னா அங்கிருந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நிறைய பண்டிகைகள் விழாக்கள்லாம் வந்துட்டு இருக்கும். இந்த பண்டிகை விழாக்கள் வந்து நம்மை ஒழுக்கப்படுத்துறது மட்டும் இல்லாம வாழ்வியல் ரீதியான வழி நடத்துதல் அப்படின்றத தான் நம்ம சொல்லணும். இது ஆன்மீக ரீதியா நம்ம கொண்டு போகும்பொழுது சஷ்டி விரதம் அப்படின்னும் போது அந்த 6 நாள் 6 முகனுக்கு அப்படி ஒரு விரதம் இருப்பாங்க. பெண்மணிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அன்று நாள் முழுக்க வந்து விரதம் இருக்கக்கூடியவங்களை நம்ம வந்து பார்ப்போம். அவங்க நினைக்கக்கூடிய காரியத்தை அப்படியே வந்து கைகூடி கொடுக்கக்கூடிய முருகப்பெருமானினுடைய அருளை கண் கூட பார்க்க முடியும். அப்படிப்பட்ட மகா பெரிய சஷ்டி விரதம் வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த தருணத்துல இப்ப கொடுக்கக்கூடிய இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா 12 ராசிக்காரர்களுமே இந்த பதிவை நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. உங்களுக்கு இந்த சஷ்டி விரதம் என்ன மாதிரியான ஒரு அதிர்ஷ்டத்தை அள்ளி தரப்போகுது அப்படின்றத உங்களுடைய அன்புக்குரிய சிநேகிதியாகிய Tarot Reader Sara அவர்கள் நமக்காக விளக்கமா சொல்ல போறாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
நாங்க இப்ப உங்களை ஏஞ்சலா தான் பாக்குறோம். முருகப்பெருமானினுடைய தூதுவரா தான் நாங்க உங்களை பாக்குறோம். உங்க வாழ்க்கையில முருகப்பெருமான் எந்த அளவுக்கு வந்து இடம் பிடித்திருக்கிறார்?
என்னோட அதாவது ரூட் லைனே அதான், பிளட் லைனே அதான். வாழ்க்கையில இடம் பிடிச்சதுன்னு இல்லை, ஏன்னா தலைமுறை தலைமுறையா என்னோட ஃபேமிலியில வேல் வச்சு வழிபடுறவங்க. ஸோ பிளட் லைனே அதுதான். இது வந்து நானா முருகர் மெசேஜ் சொல்லலை, இது என்னையே அறியாம எனக்கு வந்து முருகர் மெசேஜா வந்து, ஸோ எங்கேயோ தான் கேட்டாங்க முருகர் மெசேஜ் சொல்லுங்களேன் அப்படின்ட்டு. ஆனா அது சொன்னதுக்கு அப்புறம் அது எல்லாரும் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க, நடக்குதுன்னு சொல்றாங்க. ஸோ அதை அப்படியே கண்டினியூ பண்ணி அவரு என்னை கூட்டிட்டு போயிட்டு இருக்காரு.
ரொம்ப மகிழ்ச்சி. வேலுண்டு வினை இல்லைன்னு சொல்லுவாங்க. இந்த வேல் வைத்து வணங்கக்கூடிய குடும்பத்தார் வழியில இப்ப நீங்க இருக்கீங்க. சாரா மேம், எங்களுக்கு தேவை என்னன்னா சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்ற பழமொழி நமக்கு தெரியும். ஸோ சஷ்டியில எந்த அளவுக்கு ஆத்மார்த்தமா முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கிறோமோ நம்ம மனசுல நினைக்கிறது ஏன் கரு கூட வளர்ந்து வரும் அப்படின்றதுதான் அதனுடைய ஆத்மார்த்தமான அர்த்தம். அந்த வகையில 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த வரக்கூடிய இந்த சஷ்டி விரதம் என்ன ஒரு மெசேஜ் கொடுக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல இந்த 12 ராசிக்காரர்களுக்குமான 12 கார்ட்ஸையும் அவங்க எடுக்க போறாங்க. அதுக்கான வேலை தான் நடந்துட்டு இருக்கு. முதல்ல மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த சஷ்டி விரதம் எப்படி இருக்க போகுது?
ஸோ மேஷம் ராசி வந்து இந்த சஷ்டி விரதத்தை மேற்கொள்றதுனால என்ன நடக்கும் அப்படின்றத பார்க்கும்போது, இவங்க லைஃப்ல கூடவே திருடர்கள் இருந்திருப்பாங்க. இவங்க பொருள்கள் திருடு போயிருக்கும், சில பேருக்கு உழைப்பு திருடு போயிருக்கும், அவங்களுடைய ஒரு ஐடியாலஜி திருடு போயிருக்கும், கூடவே இருந்து துரோகம் பண்ணியிருப்பாங்க, நிறைய சஃபரிங் வந்து பட்டிருக்காங்க, நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து தவிடு பொடியாக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. அந்த திருடர்கள் யாருன்றத நெத்தி பொட்டில் அடிச்ச மாதிரி முருகர் காட்ட போறாரு இந்த விரதம் அவங்க இருக்கிறதுனால. ஸோ இதுக்கான ஒரு விரதமா அவங்க அதை எடுத்து செஞ்சாங்கன்னா கண்டிப்பா அவங்க லைஃப்ல யாரெல்லாம் திருடர்கள் இருக்கிறாங்க, யாரெல்லாம் வந்து அவங்களுக்கு கூடவே இருந்து துரோகம் பண்றாங்க, இதை அவங்க வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. இவங்க தான் அப்படின்னு கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்க. முருகரை காட்டி கொடுத்துருவாரு.
இந்த சஷ்டி விரதம் மேஷ ராசிக்காரர்களுக்கு எதை வெளிப்படுத்த போகுதுன்னு தெரிஞ்ச உடனே ஒரு ஒரு உந்துதல் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் இல்லையா?
இங்கே இன்னொன்று பார்த்தீங்கன்னா 24 நம்பர்.
எஸ், ஆமா.
ஸோ டேரோ ப்ரெடிக்ஷன்றது வந்து நியூமராலஜி எல்லாமே வரும். ஸோ இந்த 24 அப்படின்றது 6 ஆட் பண்ணா, ஸோ முருகருடைய அந்த நம்பருமே 6 தான்.
6 6
சஷ்டி விரதம் இருக்கிறதும் 6 நாள் தான்.
6 நாள்
அந்த 6 நாள் அவங்க இருக்கணும் அப்படின்றதா விஷயம்.
கண்டிப்பா இருக்கணும்.
இது வரைக்கும் அவங்க இல்லாமல் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த 6 நாள் அவங்க இருந்தாங்கன்னா யாரெல்லாம் இந்த லைஃப்ல துரோகத்தாலையும் ஏமாற்றத்தாலையும் ஒண்ணுமே இல்லாம இன்னைக்கு நிலையில உட்காந்துட்டு இருக்காங்களோ அது எல்லாமே மாறும். அது யாருன்னு காட்டி கொடுத்து அவங்க கிட்ட இருந்து அவங்க விலகிடுவாங்க.
உங்களுடைய இழப்பிற்கு யாரு காரணம்ன்றதை காட்டி கொடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த சஷ்டி விரதம் உங்களுக்கு அனைத்து வளங்களையும் அள்ளி தரட்டும். ஸோ மேஷ ராசிக்காரர்கள் நம்ம பார்த்துட்டோம். அடுத்து நம்ம பார்க்க போறது ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த சஷ்டி விரதம் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன?
ரிஷபம் ராசி இந்த சஷ்டி விரதம் இருக்கிறதுனால கண்டிப்பா அவங்களுக்கு கல்யாண வாழ்க்கை, திருமண வாழ்க்கை அமையும். அந்த திருமண வாழ்க்கையில ஏதாவது சிக்கல்கள், பிரச்சனைகள், ஈவன் டிவோர்ஸ் வரைக்கும் போயிருக்குன்னா, ஆனா இவங்களுக்கு அதுல விருப்பம் இருக்காது. ஸோ இந்த சஷ்டி விரதத்தை மேற்கொள்ளும் போது அந்த மாதிரியான திருமண உறவுல இருக்கிற பிரச்சனை, ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறது, ரொம்ப நாளா தொடர்புல இல்லாம இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கிளியர் ஆகும் இவங்க இருக்கிறதுனால. அதாவது நம்பர் 4 இருக்கு. ஸோ இது வந்து ஸ்டெபிலிட்டியை குறிக்கிறது. எந்த உறவை தக்க வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த உறவுக்காக அவங்க அந்த 6 நாள் விரதம் இருக்கும் போது கண்டிப்பா அதை தக்க வச்சுக்க முடியும். முருகனுடைய அருள் கிடைக்கும் அவங்களுக்கு.
வாழ்க்கையில பெரிய செல்வம் வந்து உறவுகள், அன்பு தான். அதை தக்க வச்சுக்கிறதுக்கு இந்த விரதம் இருக்கணும்ன்றது முருகருடைய ஆணையா இருக்கு.
எவ்வளோ பண்றோம். ஸோ ஒரு அதாவது உறவுகள் ரொம்ப முக்கியம். ஒன்ஸ் அது போனா கிடைக்காது நம்மளுக்கு. இருக்கிறது இந்த ஒரு லைஃப், நம்ம எப்படி வேணா வாழலாம், அது ஒண்ணு இருக்கு. பட் உறவுகளும் அதே மாதிரி ஒரு உறவுகள் தான். அதனால அதை தக்க வச்சுக்கிறதுக்கு கண்டிப்பா இந்த ஒரு சின்ன அளவிலான ஒரு முயற்சி கூட நம்ம எடுக்கலாம். எப்படி எடுக்கலாம்?
உறவுகள் மீண்டும் உங்களுக்கு ஒன்று சேரட்டும். அதற்கு எங்களுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். மேஷம் பார்த்தாச்சு, ரிஷபம் பார்த்தாச்சு. அடுத்து மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த சஷ்டி விரதம் என்ன ஒரு செய்தியை கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம்.
இந்த சஷ்டி விரதம் அவங்க வந்து எதை மனசுல வச்சும் வந்து எடுக்க தேவையில்லை. நார்மலா முருகா எனக்கு நீ இரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த 6 நாள் சஷ்டி விரதம் இருந்தாங்கன்னா, இங்க 26 நம்பர் 8 இருக்கு. ஸோ இவங்க லைஃப்ல இப்படி ஜீரோவா இருக்கிறது கீழே இருக்கிறது இப்படி ரிவர்ஸ் ஆயிடும், ஃபார்வர்ட் ஆயிடும். ரிவர்ஸ்ல இருக்கிறது ஃபார்வர்ட் ஆயிடும், ஜீரோல இருக்கிறது அப்வர்ட் ஆயிடும். ஸோ கண்டிப்பா கிரேட் ஃபார்ச்சூன்றது இருக்கு. நீ எவ்வளவோ பண்ணிட்ட, நீ என்னென்னவோ பண்ணி பார்த்துட்ட, எவ்வளோ கஷ்டப்பட்ட, எல்லாம் ஓகே. இந்த 6 நாள் நீ எனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணு, உனக்கு நான் எல்லாத்தையும் நான் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜ் இது. உனக்கு வந்து எதுலெல்லாம் விட்டியோ அது உனக்கு அதை அந்த பன்மடங்கா நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜ் இது. கிரேட் ஃபார்ச்சூன்
ஒரு ஃபால்ல இருக்கிறவங்களுக்கான அடுத்து குரோத்க்கான ஒரு வழியா தான் இது இருக்குன்னு.
எல்லா விஷயத்துலையுமே. So relationship, work, business, money, health எல்லா விஷயத்துலையுமே. சில பேர் வந்து ஆன்மீக ரீதியாகவே கொஞ்சம் நாட்டம் இல்லாமல் அப்படி போயிட்டு இருப்பாங்க. முருகர் வழிபாடே செய்யாமல் கூட விட்டுட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் இந்த 6 நாள் சஷ்டி விரதம் இருந்தாங்கன்னா இழந்தது எல்லாமே திரும்ப அவங்களுக்கு பெருசாக கிடைக்கும். அப்போ அதை விட்டு விலக மாட்டாங்க.
உங்கள் இழப்புகள் எல்லாம் இதோடு நிறைவடையுது. சஷ்டி விரதத்தை இருந்து பாருங்க, அங்கிருந்து உங்களுடைய வாழ்க்கையின் ஏற்றம் தொடங்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். அடுத்து நம்ம பார்க்க போறது கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்களுக்கு சஷ்டி விரதம் இருக்கிறதுனால என்ன ஒரு செய்தி காத்துட்டு இருக்குன்னு பார்க்கலாம்.
கடக ராசி அந்த 6 நாள் சஷ்டி விரதம் இருக்கிறதுனால இவங்க வந்து அவங்களுடைய சமூகத்துல இருந்து கொஞ்சம் தனியா விலகி இருக்கிறாங்கன்னா, ஃபேமிலியிலேருந்து சில பேர் விலகி இருப்பாங்க, அந்த சர்க்கிள்லேருந்து விலகி இருப்பாங்க. ஒரு டீம்மேட்ஸ் இருக்காங்க, இப்போ ஒர்க்கில் டீம்மேட்ஸ் இருக்காங்கன்னா இவங்கள மட்டும் விலக்கி வச்சுருப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. எது இதெல்லாம் விலகி இருக்காங்களோ அதெல்லாம் வந்து அவங்களுக்கு கை கூடும். திருப்பியும் போய் ஜாயின் பண்ணுவாங்க, அந்த சர்க்கிள் கூட, குரூப் ஆஃப் பீப்புள் கூட ஜாயின் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு இந்த 6 நாள் சஷ்டி விரதம் அவங்க கண்டிப்பாக இருக்கணும். இன்னொன்று வந்து தனக்குத்தானே உழைச்சிக்காம ஃபேமிலிக்காகவும் கூட இருக்கிறவங்களுக்காகவும் சில பேர் வந்து சோஷியல் சர்வீஸ்லாம் பண்ணி சொசைட்டிக்காகலாம் வந்து பாடுபட்டுட்டு இருப்பாங்க இந்த ராசியில இருக்கிறவங்க, இப்போ இதை பார்க்குறவங்க. ஸோ அவங்க இந்த 6 நாள் சஷ்டி விரதம் இருக்கும் போது யாருக்காக அவங்க உழைச்சாங்களோ அவங்க அதை புரிஞ்சுப்பாங்க. ஸோ இன்னும் பூஸ்டப் பண்ணுற மாதிரியோ இல்லை அவங்களுக்கு ஒரு ரெக்கக்னிஷன் கொடுக்குற மாதிரியோ கண்டிப்பாக ஒரு நல்ல செலிப்ரேஷன்லாம் நடக்கும்.
ஸோ இவ்வளோ நாள் எனக்கு அங்கீகாரம் கிடைக்காதா, என்ன அடையாளப்படுத்த மாட்டாங்களான்னு நினைச்சவங்களுக்கு இந்த விரதம் நீங்க மேற்கொள்ளும் போது கண்டிப்பா அந்த அங்கீகாரம் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. வாழ்த்துக்கள். அடுத்து நம்ம பார்க்க போறது சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசிக்காரர்கள் சஷ்டி விரதம் இருக்கிறதுனால அவங்களுக்கு murugan தரக்கூடிய மெசேஜ் என்ன?
சிம்மம் ராசி வந்து வெளியூர் வேலைகளுக்கு, வெளிநாடு வேலைகளுக்கு, இல்லை அவங்க செய்கிற பிஸ்னஸை வந்து மற்ற ஸ்டேட்டில் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், அதர் கண்ட்ரீஸில் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்னு இருக்கிறாங்கன்னா அவங்கெல்லாம் இந்த 6 நாள் சஷ்டி விரதம் வந்து இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அது வந்து நிறைவேறிடும். அது ஒரு கம்ப்ளீஷன் கிடைக்கும். அண்ட் வந்து நிறைய பேர் எனக்கு இங்கே ஃபீல் ஆகுறது, இந்த அறுபடை வீட்டுக்கு நான் போயிட்டு வரணும் என்னோட வாழ்நாளில் ஒரு தடவையாவது, அது எனக்கு எப்போதான் கிடைக்கும் அந்த பாக்கியம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்களே, அவங்க இந்த 6 நாள் சஷ்டி விரதம் மேற்கொண்டா அதுக்கான பிரார்த்தம் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த அறுபடை வீடு அவங்களோட லைஃப்பில் வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க சீக்கிரமாகவே. அது முயற்சி செஞ்சாங்கன்னா ஒரு 10 மந்த் சஷ்டி விரதம் இருந்து ஒரு 10 மாதத்துலேயே அறுபடை வீடை வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. இது இது அந்த முருகரோட பக்தர்கள் அவங்க வந்து இதுதான் வாழ்நாள் சாதனையா வச்சுட்டு இருப்பாங்க. இதை பார்த்துட்டு இருக்கவங்க அவங்க இந்த 6 நாளை வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
சிம்ம ராசிக்காரர்கள் வெளிநாட்டு பயணமும் அவங்களுக்கு கைக்கூடி வரும். ஆன்மீக பயணத்துல முருகரை பார்க்கணும், அறுபடை வீட்டையும் பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த வாய்ப்பு கைக்கூடும்னு சொல்லியிருக்காங்க. murugan அருள் உங்களுக்கு எப்பொழுதும் உண்டு. அடுத்து நம்ம பார்க்க போறது கன்னி ராசி.
ஸோ கன்னி ராசி இவங்க இந்த 6 நாள் விரதம் இருக்கும் போது இருக்கிறதுனால என்ன பயன் அடைய போறாங்கன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு நபர்கிட்ட இருந்து இவங்களுக்கு ஒரு இன்ட்ரோ கிடைக்கும், இல்லை ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்படும். ஸோ ஒரு ஹை ஹானஸ்ட் பர்சன், எந்த பதவியில வேணாலும் இருக்கலாம், எந்த ஃபீல்டில் வேணாலும் இருக்கலாம், மிகப்பெரிய ஒரு பொசிஷன்ல இருக்கக்கூடிய நபரினுடைய ஒரு நட்பு ஏற்பட போகுது. அந்த நட்பு இவங்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை வந்து கொண்டு வரப்போகுது. இவங்களை யாரெல்லாம் அவமானப்படுத்தினாங்களோ, நீ ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொல்லி அவமானப்படுத்தி ரொம்ப நிறைய பேரை வந்து ரொம்பவே அவமானம்ன்றது அந்த எக்ஸ்ட்ரீமுக்கே போயிருக்கும். ஸோ ஒரு மாதிரி தீண்டத்தகாத விஷயங்கள் இந்த மாதிரி பண்றதெல்லாம் கூட சில பேர் அனுபவிச்சிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா இந்த 6 நாள் அந்த விரதம் இருக்கும் போது எதை சொல்லி அவங்கள வந்து அவமானப்படுத்தி ஒதுக்குனாங்களோ அந்த ஒரு விஷயத்தையே வந்து முருகர் அவங்களுக்கு வந்து பெருசா அவங்கள விட பெரிய ஒரு பதவிக்கோ உயர் இதுவுக்கோ நிலைக்கோ கொண்டு போவாரு. அதுக்கு கண்டிப்பா அந்த நபரினுடைய அந்த நட்பு அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாலமா இருக்க போகுது. ஸோ அதுக்கு இந்த 6 நாள் அந்த சஷ்டி விரதம் அவங்க மேற்கொள்ளணும்.
ஸோ இதெல்லாம் உண்மையிலே மேஜிக்கான ஒரு விஷயம் தான். நீங்கள் 6 நாள் அந்த விரதத்தை கடைபிடிச்சு ரொம்ப ஆத்மார்த்தமாக இருக்கும் பொழுது உங்களை தேடி ஒரு நபர் வராரு அப்படின்னும் பொழுது இது உண்மையிலே இறைவன் சித்தமாக தான் இருக்கும். கண்டிப்பாக முயற்சி செஞ்சு பாருங்க. ஸோ கன்னி ராசிக்காரர்களுக்கு பார்த்தாச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது துலாம் ராசிக்காரர்கள்.
ஸோ துலாம் இவங்க இந்த 6 நாள் சஷ்டி விரதம் இருக்கணும். ஏன் அப்படின்னா இவங்க லைக் ரொம்ப ஹானஸ்டாக இருக்கலாம், இல்லை நிறையா வேலை அதிகமாக ஹார்ட் ஒர்க்கராக இருக்கலாம், எஃபர்ட் அதிகமாக போடலாம். பட் இவங்களுடைய அந்த உழைப்பும் இவங்களுடைய அந்த டிக்னிட்டியும் வேற எங்கேயோ போயிட்டு இருக்கும் இத்தனை நாள். ஸோ வேற யாரோ பறிச்சுக்கிட்டு இருப்பாங்க, இன்டைரக்டாக கூட பறிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ தரலை, பெருசா இவங்களுக்கு பலன் தரலை.
இவங்களுக்கு பலன் தரல, அது ஓ
ஏன்னா அது மறைமுகமா வேற எங்கேயோ போயிட்டு இருக்கு. இவங்களுக்குமே அதை பத்தின ஒரு கேள்வியும் இருக்கு, ஒரு வருத்தங்களும் இருக்கு. அது வேலை பிஸ்னஸ் அப்படின்னு இல்லை, ரிலேஷன்ஷிப்லேயுமே இருக்கும், ஃபேமிலிலையுமே இருக்கும். நம்ம ஒன்று செய்கிறோம், யாரோ ஒருத்தவங்க அடையிறாங்க, பட் நம்மளுக்கு அதாவது அவங்களுக்கு அந்த மதிப்பு கிடைக்கல, மரியாதை கிடைக்கலன்னு இல்லை, நம்ம உழைச்சிருக்கோம், அது ஏன் மற்றவங்களுக்கு தெரியல, அந்த ஒரு வலி இருக்கும்.
ஆரோ பலன் அடைகிறாங்க.
அது கண்டிப்பா மாறப்போகுது, அதுல ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். ஸோ இந்த 6 நாள் விரதத்தை அவங்க யூஸ் பண்ணிக்கும் போது முருகர் அதுக்கான அவங்க அந்த தீர்வை அவர் உங்களுக்கு கொடுப்பாரு.
நம்பிக்கையோட விரதம் இருந்து பாருங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். அடுத்து நம்ம பார்க்க போறது விருச்சிக ராசிக்காரர்கள்.
ஸோ விருச்சிகம் இவங்க இந்த 6 நாள் விரதம் கண்டிப்பா இருக்கணும்,
இருந்தே ஆகணும்.
இருந்தே ஆகணும். மிகப்பெரிய இழப்பையோ எதையோ ஒண்ணு தவிர்த்திடலாம். அந்த விளிம்புல இருக்கிறாங்க, ஹெல்த் இஷ்யூஸ் இல்லை வேற ஏதாவது பிரச்சனை, ஏதோ ஒரு விளிம்புல இவங்களோ இல்லை இவங்களுடைய அன்புக்குரியவங்களோ பேரண்ட்ஸோ யாரோ ஒருத்தவங்க இருக்காங்கன்னா இந்த 6 நாள் சஷ்டி விரதம் அவங்க இருந்தா அதை வந்து முருகர் கண்டிப்பா தவிர்த்து கொடுப்பாரு. ஆனா ரொம்ப ஹோப்போட ரொம்ப ஒன்ஸ் அந்த மைண்ட் கண்ட்ரோல் தான். ஸோ இந்த விரதம்ன்றதே நம்ம எந்த அளவுக்கு ஒரு கண்ட்ரோல்டாக இருந்து அதை நம்மளோட சப்கான்ஷியஸில் கொண்டு வரோம் அப்படின்றது. ஸோ அது அந்த அதை நம்ம சப்கான்ஷியஸில் எடுத்துக்கிட்டோம், கண்ட்ரோலாக இருந்துட்டா பிரபஞ்சமும் சரி, நம்ம விரும்புகிற கடவுளும் சரி, அதை நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஸோ இந்த 6 நாள் ரொம்ப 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 கடுமையாக அவங்க வந்து இருக்கணும். ஸோ ஏதோ நான் இருக்கு விரதம் இருக்கிறேன் ஒரு நாள் தானே, சில பேர் விரதம் இருந்துட்டே ஏதாவது ஒன்று சாப்பிட்றது. அதாவது நம்ம முதல்ல நம்ம வந்து என்ன நம்மளுக்கு விரதம் இருக்கலாம், எது நம்மளுக்கு தகுதியானதை டிக்ளேர் பண்ணிக்கணும். ஸோ அது பண்ணிட்டு அதை கண்டினியூஸாக இருக்கணும்.
உறுதியா இருந்துக்கணும் அதுல.
ஸோ ஒரு வேளை சாப்பிடாம இருந்தால் கூட ஓகே, உங்களால் அதான் முடியும்னா அதை மட்டும் பண்ணணும். பட் 3 வேளையும் சாப்பிடாம இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஐயோ என்னால் முடியல அந்த மாதிரி இருக்கக்கூடாது.
கூடாது.
ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய விஷயம் அவங்க இருக்க போகிறது. யாராவது அந்த தருவாயில இருக்கிறாங்கன்னா, மரணத்தின் தருவாயிலையோ விளிம்பிலையோ இருக்கிறாங்க, லைஃபே முடியிற ஸ்டேஜில் நீங்கள் நிற்கிறீங்க உங்களோட லைஃப் அப்படின்னா, இந்த 6 நாள் விரதம் கடுமையாக அவங்க இருக்கும் போது கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய மேஜிக் வந்து நடக்கும். ஒரு மறுபிறவி அவங்களுக்கு கிடைக்கும், ஒரு புத்துயிர் கிடைச்ச மாதிரி அவங்களோட மறுவாழ்வு கிடைக்கும்.
இது வந்து உண்மையிலே உங்களுக்கு ரொம்ப மிக முக்கியமான 6 நாட்களாக இது அமைய இருக்கு. ஸோ தைரியமா தன்னம்பிக்கையோடு முருகப்பெருமான் மேல முழு நம்பிக்கை வைத்து இந்த 6 நாள் சஷ்டி விரதம் இருங்க. எல்லா மாற்றங்களையும் இறைவன் உங்களுக்கு நிகழ்த்தி தரட்டும். அடுத்து நம்ம பார்க்க போறது தனுசு ராசிக்காரர்கள்.
தனுஷ் ராசி இது இந்த 6 நாள் விரதம் அவங்க இருக்கிறதுனால பிரிந்த காதல் கைகூடும், அண்ட் வந்து பிரிந்த உறவுகள் கைகூடும். எஸ்பெஷலி மேரேஜ், கல்யாண ரீதியான பிரச்சனைகள் வந்து சரியாகும். இப்போ ஒன்றா தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க, பட் எனக்கு என் மனசுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க இல்லையே, என்னோட கணவனோ மனைவியோ இல்லையே, எதனால எங்களுக்குள்ள இவ்வளோ ஒரு இடைவெளி இருக்கு அப்படின்ற மாதிரி அதை நினைச்சு அதுவே அவங்களுக்கு மிகப்பெரிய வாழ்க்கையில ஒரு அழுத்தமா ஏற்பட்டிருக்கும், வலி இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து சரி செய்யறதுக்கு இந்த 6 நாள் அவங்களுக்கு வந்து உதவ போகுது. ஸோ இந்த 6 நாள் இவங்க இருக்கிறதால திருமணம் கைகூடும். சிங்கிளாக இருக்காங்க, எனக்கு வந்து ஒரு லவ் பர்சன் கூட இல்லை என் லைஃப்ல அப்படின்னா அவங்களுக்கு நிச்சயமா வருவாங்க. அண்ட் வந்து பிரச்சனை வீட்டுக்குள்ளேயே வந்து கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை இருக்கு, முகத்தை கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்காம பேசிக்காம இருக்காங்கன்னா அது சரியாகும். இவங்க மேல அன்பு செலுத்துற ஒரு ஜீவன் வந்து ஒரு நபர் இவங்களுக்கு வந்து வருவாங்க, இவங்க லைஃப்ல என்ட்ரி ஆவாங்க. ஸோ முருகர் கண்டிப்பா அதனுடைய பிளெஸ்ஸிங்கும் தருவாரு, அதை அமைச்சு கொடுப்பாரு. இந்த 6 நாள் அவங்க வந்து இதை ஃபாலோ பண்ணணும், இந்த விரத முறையை.
ஸோ தனுசு ராசிக்காரர்கள்ல திருமணம் ஆகாம இருக்கிறவங்களுக்கு கைக்கூடி வரும், காதல் கைகூடாம இருக்கிறவங்களுக்கு கைக்கூடி வரும். அப்படி காதல் கைக்கூடி வந்தும் நாங்க திருமணமாகி மனதளவுல பிரிஞ்சிருக்கோம்ன்றவங்களும் ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கடும் தவம் போல நினைச்சு இந்த சஷ்டி விரதம் இருங்க, உங்களுக்கு அனைத்தும் கைக்கூடி நிகழட்டும். அடுத்து நம்ம பார்க்க போறது மகர ராசி.
மகரம் கண்டிப்பா மேரேஜ் நடக்கும். ஸோ திருமண பாக்கியம் கிடைக்கும். இன்னொன்று, இந்த செகண்ட் மேரேஜ்க்கு வெயிட் பண்றாங்க, எனக்கு நடக்குமா, எனக்கு இன்னொரு வாழ்க்கை மன வாழ்க்கை இருக்குதா அப்படின்னு எதிர்பார்க்கவங்க இந்த 6 நாள் சஷ்டி விரதத்தை மேற்கொள்ளலாம். கண்டிப்பா அவங்களுக்கு அடுத்த ஒரு மன வாழ்க்கை வந்து ஏற்படும். அண்ட் இந்த 6 நாள் சஷ்டி விரதத்தை முடிச்சிட்டு உடனே அவங்களுக்கு வந்து அலைன்ஸ் வந்து ஃபிக்ஸ் ஆகும். அது வந்து செகண்ட் மேரேஜாக இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் மேரேஜாக இருந்தாலும் சரி, அலைன்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து ஃபிக்ஸ் ஆயிடுவாங்க. இதுல வந்து சில பேருக்கு முருகா நீ உன்ன மாதிரியே எனக்கு வந்து ஒரு வரன் வரணும், உன்ன மாதிரியே ஒரு குரூம் கிடைக்கணும் அப்படிலாம் நினைக்கிறவங்க கண்டிப்பா இந்த 6 நாள் வந்து முருகரை மட்டும் மனசுல நினைச்சிட்டு விரதம் இருந்தா அவரை மாதிரியே வந்து அவங்களுக்கு ஒரு வரன் வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. அண்ட் இதை தாண்டி பிஸ்னஸ் ரீதியா, வேலை ரீதியா பார்க்கும்போது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்து பண்ணக்கூடிய அந்த பிஸ்னஸோ இல்லை ஒரே வேலையில் இருக்கிறாங்கன்னா ஸோ அது வந்து கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு வந்து அமையும். நிச்சயமாக அவங்களும் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் இந்த 6 நாள்.
சூப்பர். அதாவது ஒரு மறு வாழ்க்கை அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. ஒரு சிலருக்கு முதல் வாழ்க்கைன்றது மனமுறிவு அப்படின்றது அது முடிவு கிடையாது. அடுத்து இரண்டாவது ஒரு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கை வளம் பெறுவதற்கு இந்த 6 நாள் சஷ்டி விரதம் ஒரு மிகப்பெரிய ஆயுதமாக உங்களுக்கு உதவ போகுது. கண்டிப்பா அதை பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி கணவன் மனைவி 2 பேரும் சேர்ந்து பிசினஸ் தொடங்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற யாரேனும் மகர ராசியில இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த சஷ்டி விரதம் மேற்கொண்டு அந்த தொழிலை நீங்க தொடங்குங்க. அது கண்டிப்பா அபார வெற்றி அடையும்னு சொல்லியிருக்காங்க. மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். அடுத்து நம்ம பார்க்க போறது கும்பராசி.
ஸோ கும்பம் இந்த 6 நாள் விரதம் இருக்கிறதுனால வீட்டில் வந்து பெரியவங்க இருக்காங்க, அவங்களுக்கு வந்து உடல்நிலை பாதிப்புகள் கோளாறுகள் இருக்குன்னா ஸோ அவங்களால எடுக்க முடியாது. அதுக்காக இவங்க வந்து 6 நாள் விரதம் வந்து எடுக்கலாம், அவங்களுக்கு அதெல்லாம் சரியாகும். அண்ட் வந்து என் வீட்டில் எங்கள் அம்மா அப்பா என் மேலே அக்கறை எடுத்துக்க மாட்றாங்க, எடுத்துப்பாங்க அம்மா அப்பா, பட் இவங்களுக்கு அது தெரியாது, அக்கறை இருக்கா இல்லையா, ஏன் ஒரு மாதிரி கண்டிப்போடே இருக்கிறாங்க அப்படிலாம் இருக்கும். பட் இருந்தாலும் அதுவும் ஒரு விதமான பெயின் தான். ஸோ அந்த பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து, பெற்றோர்கள் கிட்ட இருந்து அந்த அன்பு கிடைக்கல அப்படின்ற போது அது மிகப்பெரிய வலி. இந்த 6 நாள் விரதம் இருந்தால் அவங்களுடைய அன்பு பரிபூரணமாக அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ முருகர் அதுக்கு வந்து அவங்களுக்கு உதவுவார். அண்ட் நிச்சயமா வீட்டில் இருக்க பெரியவங்களுக்காக இவங்க 6 நாள் விரதம் வந்து மேற்கொள்ளணும். ஆரோக்கியத்துக்காகவும் சரி, அவங்களுடைய நலன் கருதியும் சரி, அவங்களுக்கு இவங்க மேல ஒரு பரிபூரண அன்பு வர்றதுக்கும் சரி, இவங்க இந்த விரத முறையை வழிபடணும்.
உண்மையிலே இப்ப காசு, பணம், பொருள், கார் இதெல்லாம் கிடைக்கலன்னா கூட வருத்தம் கிடையாது. உறவுகள் இருந்தும் அவங்களுடைய அன்பு முழுமையா கிடைக்கலன்னா தான் அது உண்மையான வருத்தம். அந்த வருத்தம் நீங்குவதற்கு இந்த 6 நாள் சஷ்டி விரதம் கண்டிப்பா கும்பராசிக்காரர்களுக்கு கைகூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைவா நம்ம பார்க்க போறது மீனராசி.
ஸோ மீனம் வந்து இந்த 6 நாள் விரத முறை இருக்கிறதுனால அவங்க வந்து வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு பொசிஷனுக்கு வந்து போக முடியும். ஸோ ஒரு ஒரு எந்த ப்ரொஃபஷனல், எந்த துறையில இருந்தாலும் அதுல அவங்க ஒரு கிங்கா இருக்க முடியும், ஒரு ராஜாவா இருக்க முடியும். இந்த 6 நாள் விரத முறை அவங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ண போகுது. ஏன்னா இந்த விரதம் வந்து ரொம்ப ஃபர்ஸ்ட் மைண்ட் அளவுல ஒரு கண்ட்ரோல் கொண்டு வரும். தென் அந்த கண்ட்ரோல் வந்ததுக்கு அப்புறம் நம்மளுக்கு எவ்வளவு கெப்பாசிட்டி இருக்கு அப்படின்றத வந்து உணர்த்தும். இதுல வந்து சாப்பாடு மூலயமா அந்த விரதம் மேற்கொள்ளும் போது உடலும் வந்து அதுக்கு ஏத்த மாதிரி கிளென்ஸ் ஆகும். ஸோ இது மூணும் ஒரு மனுஷனுக்கு சரியா இருந்துருச்சுன்னா அவன் வந்து லைஃப்ல எல்லாமே சக்ஸஸ் பண்ணலாம், எவ்வளோ பெரிய விஷயத்த கூட அச்சீவ் பண்ணலாம். மீனத்துக்கு கண்டிப்பா நான் வந்து ஒரு கிங் மாதிரி இருக்கணும், ஒரு எந்த துறையில இருந்தாலும் அதுல என்னை அடிச்சுக்கவே முடியாது, நான் வந்து அதுல டாமினண்டா இருக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறாங்கன்னா அது தப்பே கிடையாது. இந்த விரத முறையை ஃபாலோ பண்ணும் போது நிச்சயமா அதுக்கான வாய்ப்புகள் அவங்களுக்கு வந்து கிடைக்கும்.
ஸோ நீங்கள் நினைக்கிறது தலைமைத்துவம்னு சொல்லியிருக்காங்க. அந்த தலைமைத்துவத்தை அடையிறதுக்கு இந்த 6 நாள் சஷ்டி விரதம் கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொருத்தருக்குமான மெசேஜ் வந்து சாரா அவர்கள் கொடுக்கல, அவங்க இறைவனுடைய கட்டளையை தான் அவங்க கையில் எடுத்து உங்ககிட்ட சொல்லியிருக்காங்க. பட் இந்த சஷ்டி விரதம்ன்றது ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க மேம். இப்படி இருக்கலாம், அப்படி இருக்கலாம், ஒருவேளை வந்து சாப்பிடலாம், இல்லை சாப்பிடவே கூடாது, தண்ணி கூட குடிக்கக்கூடாது, இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. பொதுவாக சஷ்டி விரதம் இருத்தல் அப்படின்றத பற்றி உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன? நீங்கள் எப்படி இருப்பீங்க?
சஷ்டி விரதம்ன்றது நம்மளுடைய இது வந்து நம்ம எல்லாத்துக்கும் பார்த்தோம். மெயின் வந்து குழந்தை பாக்கியத்துக்கு தான் சஷ்டி விரதம் வந்து இருப்பாங்க. ஸோ இந்த டைம் பீரியட்ல, இந்த கால சூழல்ல நம்ம ஒரு 6 நாள் வெறும் பால் கூட சாப்பிடக்கூடாது. வெறும் வீகன் ஃபுட் மட்டும் தான் எடுத்துக்கணும். சமைக்கப்படாத ஃப்ரூட்ஸ், வெஜிடேபிள்ஸ், அப்புறம் வந்து இந்த ஸ்ப்ரவுட்ஸ், தானிய வகைகள், இந்த 3 ஃபுட்ஸ் மட்டும்தான் நம்ம வந்து சாப்பிடணும். ஸோ உணவு எடுத்துக்காம விரதம் இருக்காங்க பார்த்தீங்களா, அது வந்து நம்மளோட கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி 3 வகைகளை மட்டும் எப்போ வேணாலும் சாப்பிட்லாம். நம்மளுக்கு பசிக்கும் போது சாப்பிட்டுக்கலாம். இதை சாப்பிட்றதுனால என்ன ஆகும்னா, நிறைய தண்ணி குடிக்கணும் அந்த 6 நாள்ல. ஸோ குடிக்கும் போது உடல் ரீதியாக இருக்கிற அந்த உபாதைகள்லாம், அது பெண்களுக்கு கண்டிப்பாக நிறைய உபாதைகள் வந்து இருக்கும் மென்சஸ் ஆகுறதுனால, அந்த உபாதைகள்லாம் வந்து கிளியர் ஆகிடும். அந்த 6 நாள்ல கிளியர் ஆகிடும். அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒன்றா இருக்கும் போது நிச்சயமா அந்த குழந்தை பாக்கியம் உடனே கிடைச்சிரும். ஸோ முருகர்னாலே வந்து பார்த்தீங்கன்னா 2 விஷயத்துக்கு தான் முருகர் வந்து உண்மையாவே அது பவர்ஃபுல்லான ஒரு தன்மை வாய்ந்தவர். ஒன்று வந்து வைத்தியநாதர். வைத்தியநாதர் அவர் தான் சொல்லுவோம். வைத்தியம் எல்லா முனிவர்ன்றதை விட சித்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முருகரை தான் குருவா ஏற்றுக்கிட்டு அந்த வழியில தான் எல்லா விதமான மருந்துகளும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அது வந்து அவரு தான் சிறந்த உலகில் தலை சிறந்த மருத்துவர் அப்படின்னா முருகரை வந்து நம்ம எடுத்துக்கலாம். குருவா இருப்பாரு அந்த விஷயத்துல. ஸோ அப்போ அவரை பேஸ் பண்ணி கொண்டு வந்தது தான் இந்த 6 நாள் விரத முறை. முருகரை மனசுல நினைச்சிட்டு இந்த ஃபுட்ஸ் வரைக்கும் சாப்பிட்டு 6 நாள் இருந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு நெக்ஸ்ட் இயர் வந்து நிச்சயமா குழந்தை பிறந்துடும். ஏன்னா உடல் ரீதியாகவும் அவங்களுக்கு வந்து உபாதைகள் நீங்கி க்ளீன் ஆயிடும். அண்ட் வந்து மன ரீதியாகவும் ஒரு ஹோப் கிடைச்சிரும். ஸோ இந்த ரெண்டும் சேரும் போது நிச்சயமா அவங்க எதுக்காக இருக்கிறாங்களோ அந்த காரியங்கள் நிறைவேறும். எஸ்பெஷலி குழந்தைக்காக இருக்கிறவங்க இந்த மாதிரியான விரதம் கண்டிப்பா இருந்தே ஆகணும். ஃப்ரூட்ஸ் எப்போ வேணா சாப்பிட்டுக்கலாம். காலையில சாப்பிடணும், ஈவினிங் தான் சாப்பிடணும் அப்படிலாம் கிடையாது. சாப்பாடு எடுக்கக்கூடாது, நான்வெஜ் எடுக்கக்கூடாது, வேற பால் கூட குடிக்கக்கூடாது. மற்ற இந்த மாதிரியான விஷயங்கள் ஃப்ரூட்ஸ், வெஜிடேபிள்ஸ், தானிய வகைகள் சாப்பிட்டு தண்ணி நிறைய குடிச்சுக்கணும். இது இருந்தாலே போதுமானது. மற்றவங்களும் எப்படின்னா ஒரு வேளை சாப்பிட்றது, 2 வேளை சாப்பிட்றது, இல்லை 6 நாளைக்கு நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு பிஸ்னஸ்க்காக மற்ற வேலைகளுக்காக அப்படி வந்து விரதம் இருந்துக்கலாம். ஸோ அது வந்து அது கொஞ்சம் இது இருக்கு, அதாவது நெகோசியேஷன் இருக்கு அதில். பட் இதில் நெகோஷியேட் இல்லாமல் இந்த 3 ஃபுட்ஸை வந்து தொடர்ந்து சாப்பிடணும் 6 நாள். நிச்சயமாக அவங்களுக்கு அடுத்த நெக்ஸ்ட் இயர்லலாம் குழந்தை இருக்கும் அவங்களுக்கு.
ரிசல்ட் கிடைச்சிரும்.
ஆமாம்.
ஓகே. அதே மாதிரி வழிபாடு அப்படின்றது எத்தனை முறை வழிபாடு நீங்க ப்ரிஃபர் பண்ணுவீங்க?
ம்
சஷ்டி விரதம் அன்று அந்த 6 நாளுமே கேட்குறேன்.
ம் ம்
காலை, மதியம், மாலை அப்படியா, இல்லை எந்த மாதிரி வழிபாடு நிகழ்த்தலாம்?
ஓகே. இவங்க இப்போ வேலைக்கு போகிறவங்களா இருக்கிறாங்கன்னா காலையில் எழுந்த உடனே ஒரு 4:30 to 6க்குள்ள அந்த பிரம்ம முகூர்த்த டைமில் வந்து ஆக்சுவலாக பிரம்ம முகூர்த்தம் வந்து 3லேருந்து ஸ்டார்ட் ஆகும். 3 to அந்த 5 மணிக்குள்ளே முடிஞ்சிடும். ஸோ அந்த டைமில் எழுந்து குளிச்சுட்டு முருகரை நினச்சி ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு கந்த சஷ்டி கவசமோ இல்லை வேல்மாறலோ அவங்களுக்கு எது பிடிக்குமோ அதை வந்து சொல்லலாம். இல்லை முருகா அரோகரான்னு பேரை கூட சொல்லலாம்.
சொல்லலாம்.
அதாவது இதுதான் சொல்லணும் இப்படி வருத்திக்கிட்டு சொல்லணும்னா இல்லை, மனசார நம்ம சந்தோஷமா சொன்னா போதும், அவங்க ஒரு ஃபீல் கிடைக்கும் நம்மளுக்கு. அதை வந்து அவங்க செய்யலாம். காலையில எழுந்து அதை செஞ்சுட்டு அவங்களுடைய ரொட்டீன் ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இந்த ஃபுட்டு
விரத முறைகளை
வழிமுறை விரத முறைகளை பின்பற்றிக்கலாம். அதே மாதிரி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியும், ஏன்னா வர்றதுக்கே ஒரு 7 மணி 8 மணி அப்படி ஆகும்போது வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு உட்காந்து ஒரு 5 to 10 minutes meditation பண்ணிட்டு, எதுவுமே மெடிடேஷன் கண்டிப்பாக பண்ணணும். பண்ணும் போது தான் அந்த ஃபீல் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அந்த கனெக்டிவிட்டி ஏற்படும். மெடிடேஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு வீட்டில் இருக்கவங்களோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு தென் தூங்கலாம். இதுவே போதுமானது. வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்ற போது ஒரு நாளைக்கு 6 முறை கூட
ஆறு கால பூஜை மாதிரி வீட்லயுமே 6 முறை கூட நம்ம வந்து
6 கொலை, ஆமா, வழிபடலாம். ஸோ அந்த 6 நாள் 6 முறை கூட வழிபடலாம். முடியுன்றவங்க பண்ணலாம், முடியாதவங்க வந்து காலையிலையும் தூங்குறதுக்கு முன்னாடியும், தூங்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பா பண்ணணும். அது வந்து ஒரு மிகச்சிறந்த மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸ். அது தூங்குறதுக்கு முன்னாடி பண்ணிட்டு நம்ம தூங்கும் போது சப்கான்ஷியஸில் போய் ரிஜிஸ்டர் ஆகிடும். ஸோ அதுக்கான தூண்டுதல் வேலையை உடல் ரீதியாக கொடுக்கும். நம்ம உடல் அதை பண்ணும், பாசிட்டிவாக வந்துடும் ரிசல்ட்.
ஸோ எல்லாமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதுன்றது எங்களுக்கு நல்லா புரிந்தது. இன்னைக்கு இந்த விஷயங்களை கேட்கும் பொழுது இந்த சஷ்டி விரதம் இருக்கணும் அப்படின்ற ஒரு உந்துதல் எங்களுக்குள்ள வந்து ஏற்பட்டிருக்கு. அது இறைவனே கொடுத்திருக்காரு, அவருடைய ஆண்டவனுடைய கட்டளை அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் எடுத்திருக்கோம். அதற்கு ஒரு தூதுவராக இருந்த சாரா அவர்களுக்கு எங்களுடைய மனம் நிறைந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். இன்னும் தொடர்ந்து நிறைய பயணம் மேற்கொள்ளுங்க. இந்த சஷ்டி விரதம் உங்களுக்கும் நல்ல நல்ல விஷயங்களை அள்ளி தரட்டும். அதற்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி, நன்றி சிஸ்டர். ஸோ நீங்களும் பாசிட்டிவாக எல்லாமே உங்களுக்கு நடக்கணும். அண்ட் பார்க்குறவங்களுக்கும் பாசிட்டிவாக இருங்க. கண்டிப்பாக பாசிட்டிவாக மட்டும்தான் நடக்கும். ஸோ முருகரும் நிச்சயமாக உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாமே செஞ்சு கொடுப்பாரு. அண்ட் என் பேச்சை நம்புனதுக்கு ரொம்ப நன்றி. நிச்சயமாக முருகருடைய அருளால் தான் நான் இதை சொல்கிறேன். ஸோ நீங்களும் அவருடைய ஒரு வேர்ட்ஸாக எடுத்துக்கிட்டு இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா அதை ஃபாலோ பண்ணும்போது அவங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக இங்கே கமெண்ட்ல தான் தெரியப்படுத்த முடியும் நம்மளுக்கு. நிச்சயமாக நம்ம அதை பார்க்கலாம்.
SA College of Arts and Science, நல்லொழுக்கம் நிறைந்த நவீன கல்வி. More details, sacas.ac.in.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.